அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் விரும்புகிற நபர் உங்கள் கிட்ட நெருக்கமாக பழகணும் அப்படின்னு ஆசைப்பட்டிங்கனாக்க நாங்கள் இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறையை கையாளுங்க நெருக்கம் இன்னும் அதிகமாயிடும் இது வந்து லவ்வர்ஸ்க்கு ரொம்ப சிறந்தது உண்மையாக லவ் பண்ணவங்களுக்கு சொல்கிறேன்னா உண்மையாக லவ் பண்ணிட்டுருப்பாங்க தங்களுடைய பேரண்ட்ஸ் பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்காததுனால ரெண்டு பேரும் பிரிகிற நிலைமைக்கு ஒரு சிலர் ஆளாயிடுவாங்க குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண் ஆணையோ இல்லை ஆண்மையர் பெண்ணையோ விட்டுட்டு போகிற நிலைமை கூட சில பேருக்கு வந்துடும் வேறு வழி இல்லை எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிற மாதிரி போயிடும் நிலமை அதில் பாதிக்கப்பட்டவங்க ஆணோ பெண்ணோ இந்த வசதி முறையை கையாளுங்க போன வேகத்திலே அவங்க அவங்ககிட்ட திரும்ப வந்துடுவாங்க பிரிந்து இருக்கிற கணவன் மனைவிமார்கள் இந்த முறையை கையால் கணவன் பிரிஞ்சு இருக்காருனாக்கா பண்ணலாம் அல்லது மனைவி பிரிஞ்சு சண்டை போட்டு கூட பண்ணலாம் சில பேருக்கு ஒன்றா இருந்தே அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் இருந்துட்டுக்கும் இல்லற வாழ்க்கையில் இனிமே காண முடியாது மனதளவிலும் பிரிஞ்சுருப்பாங்க உடல் அளவிலும் பிரிஞ்சிருப்பாங்க பேச்சுவார்த்தை இருக்கும் ஆனால் அடிக்கடி அது சண்டில் முடிகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான நபர்கள் பாதிக்கப்பட்டவங்க கணவனோ மனைவியோ இந்த முறையை கையாளலாம் இந்த சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ண மறக்காதீங்க பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் பெண்கள் மாதவிட காலங்களில் பண்ண வேண்டாம் இதற்கு நாள் நேரம் கிழமையெல்லாம் எதுவுமே கிடையாது நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சிட்டால் போதும் நாங்கள் சொல்கிற மாதிரி இந்த வசதி முறையை செஞ்சிட்டா போதும் ஒரு நிமிஷம் தான் ஆகும் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க ஒரு பிளாக் கலர் பேன் எடுத்துக்கோங்க ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க வேறு லெவல் வசியம் கீழே ஒரு ஒரு இயந்திரம் இருக்க பாருங்கள் நீளமான ஒரு பாக்ஸ் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரைஞ்சிக்கோங்க அதுக்குள்ளே மூன்று கோடுகள் போட்டிங்கனாக்கா நான்கு கட்டங்கள் உள்ளே வரும் இப்படி நான்கு கட்டங்கள் உள்ளே அப்புறம் நீங்கள் முதல் பாக்ஸ் ரைட் ஹேண்ட் சைடுக்கு பார்த்தீங்களா அதில் வந்து மண் அப்படின்னு ஃபில் பண்ணுங்கள் மண் அது பக்கத்தில் மஸ்த் அப்படின்னு போடுங்க அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்து பாக்ஸுக்கு வாங்க ஒன்று போடுங்க அது பக்கத்தில் ரெண்டு போடுங்க அதுக்கப்புறம் கடைசி பாக்ஸு கடைசி கட்டம் ரெண்டு போடுங்க அது பக்கத்தில் ஒன்பது போடுங்க இப்போ பேர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன்னா ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறதா இருந்தால் கண் மனைவியோ அல்லது காதலியோ விஷயம் பண்ணுறதா இருந்தால் தன்னோட பேரை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே போடுங்க ஆனால் தன்னோட பே தன்னோட பேரை போட்டு பின் அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும் ரைட் ஹேண்ட் சைடு கீழே வந்து பெண்ணோட பேர் பெண்ணோட அதை மனைவியாக கூட இருக்கலாம் பெண்ணோட பேர் போட்டு பின் தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடுங்க அம்மா பேர் தெரிஞ்சுருக்கணும் இது ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க சில பேருக்கு இந்த அம்மா பேரே தெரியாமல் இருக்கும் ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க கூட பண்ணலாம் இது தவறே கிடையாது அதனால் அம்மா பேர் போடுங்க அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க ஒன்றும் பிரச்சனையே கிடையாது இந்த மாதிரி பேர்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க பெண் ஆணுக்கு பண்ணுறது வந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே வரணும் ஆண் பேர் போட்டிருக்கு இல்லையா அந்த இடத்துல பெண் தன்னோட பேர் போடணும் ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு போடணும் அவ்வளோதான் போட்டு முடித்த அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க நல்லா மடித்து கருப்பு நூலால் சுற்றி எங்கேயாவது ஒரு உயரமான இடத்துல மாட்டி தொங்க விட்டுருங்க மரத்துலேயோ செடியிலையோ அல்லது வேறு ஏதாவது இடத்துலையோ இதை கொஞ்சம் உயரமான இடத்துல மாட்டி தொங்க விட்டிங்கனாக்கா உடனே ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சிடும் இது வந்து யாருமே எடுக்காத ஒரு இடமா பார்த்து வீடுங்களுக்குள்ளே நீங்கள் மாட்டி விடலாம் அல்லது வைக்கலாம் உயரமான இடத்துல எங்கேயாவது சொருகி வச்சிடலாம் இந்த பேப்பரை அல்லது கயிறு கட்டி எங்கேயாவது மரத்தில் மாட்டி தொங்க விட்டலாம் ஏதாவது உயரமான செடியில் மாட்டி தொங்க விட்டலாம் இப்படி கூட பண்ணலாம் நீங்கள் ஆனால் உங்கள் கிட்டே வச்சிருக்க கூடாது வேறு எங்கேயாவது உயரமான இடத்துல தான் இது நீங்கள் பத்திரமான ஒரு இடத்துல தொங்க விட்டுருங்க இல்லை வச்சுருங்க இப்படி பண்ணுற பட்சத்தில் ரிசல்ட் அருமையான ரிசல்ட் இம்மீடியட்டாக கிடைக்க ஆரம்பிச்சிடும் மூன்று நாட்களுக்குள்ளேயே கிடைச்சிரும் இது வந்து ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம் நீங்கள் ஒன்றும் தவறே கிடையாது நல்ல அற்புதமான எளிமையான சக்தி வாய்ந்த ஒரு முறை இது எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்தாலும் உங்கள் மனம் மாதிரி திரும்பி உங்கள்கிட்ட வந்துடுவாங்க பயன்படுத்துங்க வெற்றி பெறுங்க சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மேலும் பல பதிவுகள் வர இருக்கின்றன நன்றி வணக்கம்